வணக்கம் மக்களே. சோழியன் குடுமி சும்மா ஆடாது. சோழியன் குடுமி வைத்திருப்பான். அவன் குடுமி சும்மா ஆடாது, ஏதாவது காரணம் பற்றித்தான் ஆடும் என்பது இந்த பழமொழிக்கு பொருள் கூறுவர். இது ஓர் உவமை பழமொழி. ஆதாயம் இல்லாமல் ஒருவன் ஒரு செயலை செய்ய மாட்டான் என்கிற பொருளில் இந்த பழமொழியை உவமையாக சொல்வதற்கு பயன்படுத்தி வந்தனர். சோழியன் குடுமி சும்மாடு ஆகாது என்பதுதான் இது உண்மையான பழமொழியாகும். காலப்போக்கில் சும்மாடு ஆகாது என்பது சும்மா ஆடாது என திரிந்து மக்களிடையே நிலைத்து விட்டது. சோழியன் என்பவர் அந்தணர் குலத்தில் ஒரு பிரிவினர். பொதுவாக அந்தணர்கள் தலைக்கு பின்பக்கம் அடர்த்தியாக குடுமி வைத்திருப்பர். ஆனால் சோழியன் பிரிவைச் சேர்ந்தவர்கள் மட்டும் தலையின் முன்பக்கத்தில் தலைமுடியை முடியும் வண்ணம் முன்குடுமி வைத்திருப்பர். கேரளாவில் இருக்கும் நம்பூதிரியார்கள் போல முன்குடுமி வைப்பது இன்றும் இவர்களுடைய பழக்கமாகும். சும்மாடு என்பது சுமை தூக்குபவர்கள் சுமையை எளிதாக தலையில் வைப்பதற்கு தலையில் வசதிக்காக வைத்துக்கொள்ளும் வட்ட வடிவமான துணியால் அல்லது நாரினால் சுற்றப்பட்ட திரிமனை போன்றுள்ள ஒரு பொருள். ஆண் பெண் என்ற இருபாலரும் இச்சும்மாட்டினை தலையில் வைத்து அதன் மேல் சுமையை வைப்பது பழக்கம். இதனால் தலையும் அழுந்தாது, வலிக்காது, சுமை பொருளும் கீழே விழாமல் சரியாக தலையில் உட்காரும். இந்த வகையில் சோழியர்களின் குடுமி தலையின் முன்பக்கத்தில் வைத்திருக்கப்பட்ட போதிலும், அதாவது முன்பக்கத்தில் குடுமி இருந்த போதிலும், அது தலையில் வைக்கும் சும்மாட்டிற்கு இணையாக ஆக முடியாது. அவர்கள் கோவிலுக்கு வேண்டிய பொருள்களை தலையில் சுமந்து போவதென்றாலும் கூட தன் தலைமுடியையே சும்மாடாக ஆக்க முடியாது. சும்மாட்டை தனியாக தலையில் வைத்துத்தான் தூக்கிச் செல்ல வேண்டும். இதை சொல்லத்தான் இப்பழமொழியை கூறி வந்தனர். சில சமயங்களில் பெண்கள் சும்மாடு வைக்க தன் சேலையின் முந்தானையை எடுத்து வட்ட வடிவமாக சுற்றி சும்மாடாக்கி தலையில் வைத்துக் கொள்வர். அக்கால பெண்கள் தண்ணீர் குடத்தை சுமப்பதற்கும் சாமான்களை தலையில் வைத்து சுமப்பதற்கும் தலையில் சும்மாட்டை பயன்படுத்தி வந்தனர். இன்றும் கிராமப்புறங்களில் பெண்கள் சும்மாட்டை தலையில் வைத்து பொருட்களை சுமந்து செல்வதை வழக்கமாகத்தான் கொண்டுதான் உள்ளார்கள். சோழியன் வைத்துள்ள முன்பக்க குடுமியை சும்மாடாக ஆக்க முடியாது என்பதை சொல்ல பயன்படுத்தப்பட்ட பழமொழிதான் இது. ஓகே மக்களே, மீண்டும் ஒரு புதிய செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.